இப்போது ஆடி மாதம் அப்படிங்கிறனால எல்லா விதமான கடைகள்லேயும் தள்ளுபடி கொடுத்துட்ருக்காங்க இல்லையா? இருபது சதவீதம், நாற்பது சதவீதம், அறுபது சதவீதம்னு. இது மாதிரி தள்ளுபடியில் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா தள்ளுபடி போக நம்ம எவ்வளோ ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க. அதில் வந்து இருபது சதவீதம் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு அந்த ட்ரெஸ்ஸோட விலை என்னது? ஆயிரத்தி முந்நூறு இல்லையா? அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி முந்நூறு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எவ்வளோ தள்ளுபடி சொல்லியிருக்காங்க? இருபது சதவீதம் இல்லையா? ஸோ இருபது போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? இரநூத்தி அறுபது ரூபா வருது இல்லையா? ஸோ அந்த ஆயிரத்தி முந்நூறுரூபா ட்ரெஸ்ஸில் இரநூத்தி அறுபது ரூபா வந்து மைனஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ நம்ம மைனஸ் பண்ணி பார்த்துடலாம். ஆயிரத்தி முந்நூறு மைனஸ் இரநூத்தி அறுபது போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? ஆயிரத்தி நாற்பது ரூபா வருது இல்லையா? நீங்கள் ஆயிரத்தி நாற்பது ரூபா மட்டும் பே பண்ணால் போதும்.